வள்ளலார் கைப்பட எழுதிய ஜீவகாருண்ய ஒழுக்கம், வள்ளலார் கைப்பட எழுதிய விண்ணப்பம், வள்ளலார் கைப்பட எழுதிய அருட்பாசரங்கள் போன்றவற்றில் தியானங்கள் செய்யக்கூடாது, இந்த தியானம், யோகம், தவம் போன்ற சாதனங்கள் எல்லாம் பயனற்றது என்று வள்ளலார் எழுதியிருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளலாம் என்கிறார் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சிவகுரு ஐயா அவர்கள். சில ஆதாரங்கள் முன்வைக்கப்படுகின்றன. எல்லாம் வல்ல திருவருளால். வள்ளல் பெருமானார் அன்பர்களுக்கு உபதேசம் செய்கின்ற போது சொல்கின்றார், சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய சாதனம் என்னவென்றால் எல்லா ஜீவர்களிடத்தும் தயவும் ஆண்டவரிடத்து அன்புமே முக்கியமானவை. உதாரணம், அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் சொல்லியது என்று தான் எழுதிய பாடலையும் உபதேசம் செய்யும் போது அந்த பாடலையும் உபதேசமாக வைக்கிறார் வள்ளல் பெருமானார். கருணையும் சிவமே பொருளெனக் காணும் காட்சியும் பெருக.